தமிழ் நேசனின் சிறப்பு செய்தி.
தைப்பூச திருவிழா ஒற்றுமை உணர்வை வெளிப்படுத்துகிறது, பிரதமர் வாழ்த்து. தைப்பூச திருநாள் என்பது சமய விழாவாக மட்டுமல்லாமல் இந்துக்கள் தங்கள் வாழ்க்கையின் சவால்களை எதிர்கொள்வதற்கான உறுதி, தன்னம்பிக்கையோடு தியாகத்தின் அடையாளமாகவும் திகழ்கிறது. இந்நாள் அவர்களின் மன வலிமையையும் கட்டுப்பாட்டையும் பிரதிபலிக்கிறது என்று பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தனது தைப்பூச வாழ்த்து செய்தியில் குறிப்பிட்டார். தைப்பூச திருநாள் தேசிய சூழலின் பன்முகத்தன்மையில் ஒற்றுமையின் உணர்வையும் வெளிப்படுத்துகிறது. மரியாதை, ஒற்றுமை, குடும்ப உணர்வு நிறைந்த சூழலில் ஒரு சமூகம் எவ்வாறு ஒன்றிணைய முடியும் என்பதற்கு இந்நாள் சிறந்த சான்றாகவும் திகழ்கிறது. ஆயிரக்கணக்கான இந்துக்கள் தங்களது நேர்த்திக்கடன்களை செலுத்தவும் தியாகங்களை வெளிப்படுத்தவும் ஒன்று கூடும் போது கூட்டு வலிமையின் வெளிப்பாட்டை நாம் கண்கூடாக காண முடிகிறது. மனிதநேயம், அன்பு, பரஸ்பர புரிதலில் உறுதியாக நிற்கும் ஒரு சமூகத்தின் பிரதிபலிப்பு இது. நிலையற்ற இன்றைய உலகில் வேறுபாடுகளை மதித்து ஏற்றுக்கொள்ளும் உணர்வானது ஒற்றுமைக்கு அடித்தளமாக இருக்க வேண்டும். வேறுபட்ட கலாச்சாரமும் தனித்துவமும் பிரிவினையாக அல்லாமல் வலிமையாக வெளிப்பட வேண்டும். இதனால்தான் மலேசியா பாரம்பரியமும் நற்பண்புகளில் செழுமையான நாடாகவும் உலக அளவில் திகழ்கிறது. வேறுபாடுகள் மேலோங்கி நல்லிணக்க கொள்கைகள் புறக்கணிக்கப்பட்டால் நாட்டின் அமைதியும் முன்னேற்றமும் பாதிப்படையும். எனவே இது போன்ற வித்தியாசமான தனித்துவமான திருநாட்களில் அமைதியையும் சகமனித கொள்கையையும் ஒவ்வொரு மலேசியரும் புரிந்து கொள்ள வேண்டும். மலேசிய மக்கள் மிகவும் அதிர்ஷ்டசாலிகள். ஏனெனில் பல்வேறு கலாச்சாரங்களையும் அதன் உணர்வுகளையும் அறிந்து அன்பு செலுத்தக்கூடிய வாய்ப்பை பெற்றவர்கள். ஆகவே ஒற்றுமையின் உணர்வை வளர்த்து மலேசியர்களின் பன்முகத்தன்மையை போற்றி அன்பை வலுப்படுத்த வேண்டும். ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு மதிப்பளிப்பதன் மூலம் நாகரிகம், கண்ணியம், செழிப்பு நிறைந்த நாட்டை உருவாக்க முடியும் என்று டத்தோஸ்ரீ அன்வார் கூறினார்.
தமிழ்நேசன் நேர அனைவர்களுக்கும் மதிய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நான் டாக்டர் ஹரகணேஷ் கிருஷ்ணன், தேசிய இரத்த வங்கியில் இருந்து இங்கே பணிபுரிந்து கொண்டிருக்கின்றோம். இந்த முகாம் நேற்று ஆரம்பித்து, நேற்று காலை 10 மணி அளவில் ஆரம்பித்து இன்று மாலை 11 மணிக்கு நிறைவேறும். தற்போதைய நிலவரத்துக்கு, அதாவது இப்போ மணி பார்த்தீங்கன்னா 2:40 ஆகுது. 2:40 வரைக்கும் 1017 பேர் ரத்த தானம் பண்ணியிருக்காங்க. எங்களோட இலாக்கா இன்று ராத்திரி 11 மணிக்குள்ளார 2000 பேர் ரத்த தானம் பண்ணியிருக்கிறோம். அதான் எங்களோட இலாக்கா. அதை நோக்கி தான் நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். எங்களுடன் சத்யசாய் பாபாவும் கோயில் நிர்வாகமும் இணைந்து செயல்பட்டு கொண்டிருக்கின்றோம். தயவு செய்து பொதுமக்கள், பார்த்து கொண்டிருக்கும் பொதுமக்கள், தயவு செய்து இன்றைக்கு ராத்திரி 11 மணி வரைக்கும் நாங்கள் இங்கே இருப்போம். தயவு செய்து நிறைய பேர் வந்து ரத்த தானம் கொடுக்குமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். இந்த முகாம் பார்த்தீங்கன்னா கடந்த 50 ஆண்டுகளுக்கு மேலாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. வருட வருடம் நாங்கள் கண்டிப்பாக தைப்பூசத்துக்கு இங்கே முகாம் நடத்தப்படும், இதே இடத்துல நடத்தப்படும். தயவு செய்து இந்த வருடம் முடியாதவர்கள் அடுத்த வருடமாவது வந்து தானம் செய்யுமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். மற்றபடி தினந்தோறுமே தேசிய ரத்த வங்கியிலும் சரி, வான் உத்தாமாவிலும் சரி, மிட்வெளியிலும் சரி, IOI புத்ராஜயாலையும் சரி எங்களோட கிளைகள் உண்டு. 7 நாட்களும் திறந்திருக்கும். யார் யாரெல்லாம் இங்கே ரத்த தானம் செய்ய முடியலையோ அங்கே வந்து செய்யுமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். ஒரு இரத்தப்பை 3 உயிர்களை காப்பாற்றக்கூடும். ஆதலால் மக்களே தயவு செய்து திரண்டு வந்து இரத்த தானம் செய்யுங்கள். மிக்க நன்றி.
வணக்கம், என் பேர் குமரவேலு. நான் சிரமலேருந்து வரேன். ஸோ இது வந்து என்னோட ரெண்டாவது தடவை நான் வந்து பத்தி கேஃபில் வந்து ரத்தம் தானம் பண்ணுறது. நானும் ஒய்ஃபும் ரெண்டு பேரும் வந்து ரத்த தானம் பண்ணியிருக்கோம். ஸோ நம்ம ரெகுலராக டொனேட் பண்ணுறது. ஸோ சோஃபா நல்லபடியாக போயிட்டு இருக்கு.
வணக்கம், என் பேர் ஜெயலட்சுமி ராஜகோபால். நான் காஜாங்லேருந்து வரேன். நான் இதோட 5வது வாட்டி ரத்தம் டெமோ கொடுக்குறேன். ஸோ எனக்கு அந்த ரொம்ப பிடிக்கும் ரத்தம் கொடுக்கறது. நான் இங்கே மட்டும் இல்லை, எங்கே ரத்தம் கொடுத்தாலும் ஒரு வருஷத்தில் ஒரு 2 வாட்டியாவது நான் கொடுப்பேன். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நம்ம மக்களுங்களாம் வந்து ரத்தம் கொடுங்க, ரொம்ப நல்லது. இல்லாதவங்களுக்கு போய் சேரட்டுமே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம்.
வணக்கம், வாழ்க வளமுடன். ஓகே, என் பேர் நவநேசன். நான் வந்து தமன் சிம்டாவிலேருந்து வரேன். ஓகே, நான் வந்து இதை ஃபர்ஸ்ட் டைம் இந்த ரத்தம் கொடுக்குறேன். இந்த ரத்தம் கொடுக்குறதுனால இப்போ சில நன்மைகள் இருக்குது. நம்ம உடம்புக்கும் நல்லா இருக்கும். ரத்தம் கொடுக்குறதுனால நல்லா சில பேர்த்துக்கு உதவியாக இருக்கும். மக்களாக எல்லோரும் வந்து ரத்தத்தை கொடுங்க. Okay, thanks.
வணக்கம், என் பேர் குணசீலன். நான் காச்சாங்கிலேருந்து வரேன். இது நான் ரெண்டாவது வருஷமாக ரத்தம் கொடுக்குறேன். ஸோ இப்போ தான் நான் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு கீழே வந்து சாப்பிட்டு வந்து ரத்தம் கொடுத்தேன். ஸோ ரத்தம் கொடுத்து எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா தான் இருக்கிறேன். இனி தொடர்ந்து வர காலங்களில் நான் வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் என் ரத்தம் டொனேஷன் பண்ணுவேன். ரொம்ப நன்றி.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.